ஆக இந்த நிலை தொடர்வதற்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, நிகழ்ச்சியுடைய அறிவிப்பாளர் நம்முடைய சந்தர் அவர்கள் நிறைய நான் கர்ஜிப்பேன்னு சொல்லிட்டு அவர் கூட கர்ஜிச்சார். ஆனா எனக்கு இந்த கூட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் பரம் எனக்கு ஒரு மகிழ்ச்சியான, ஏன்னா நம்முடைய இனத்தை ஒன்று சேர ஒரே இடத்தில் பார்ப்பது போன்ற மகிழ்ச்சி வேறு எதுவுமே கிடையாது. ஆனா இவ்வளவு எனக்கு நான் எதிர்பார்க்கவில்லை, இவ்வளவு தமிழர்கள் இங்கே வந்து சேருவார்கள் என்பதை நான் எதிர்பார்க்கல. அதனால அறிவிப்பாளர்கள் நிறைய சொல்லிக்கிறார். அதனால நம்முடைய இந்திய சமுதாயம் நிறைய இருக்கிறதை கருத்தில் கொண்டு அடுத்த ஆண்டு நம்முடைய கவியரசு கண்ணதாசன் நூற்றாண்டு விழா. காலமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாத கம்பனவன் பாட்டு இது தலைமுறைக்கு எழுதி வச்சிச்சு அப்படின்ட்டு, கம்பன் எனும் மாநதியில் கால்நடையாய் ஆவதென எண்ணுகிறேன் பாட்டு எழுதும் நானே, அந்த நாயகன் தான் என்ன நினைப்பான் அப்படின்ட்டு, சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை மிகுந்ததென சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அப்படின்ற கண்ணதாசனின் நூற்றாண்டு விழா. இந்த கண்ணதாசன் என்பவர் நம்முடைய சமுதாயத்திலே நீக்கமற நிறைந்திருக்கின்ற ஒரு மாபெரும் கவிஞர். மாட்டு வண்டி போகாத ஊர்களுக்கு கூட பாட்டு வண்டி போகும். தொழுவதில் சுகமா, தோகை அவள் கனிந்த மார்பில் விழுவதில் சுகமா, உண்ணும் அறுசுவை உணவுதான் சுகமா, இல்லை இல்லை வீரன் பழைய காதலை எண்ணி பஞ்சனையில் படுத்து அழுவதே சுகம் என்பேன், அறிந்தவர் அறியாதார் அப்படின்ட்டு அந்த கண்ணதாசனுடைய நூற்றாண்டு விழா அடுத்த ஆண்டு ஒரு கையில் மதுவும் ஒரு கையில் மங்கையரும் சேர்ந்திருக்கும் வேளையில் என் ஜீவன் பிரிந்தால் அதுவே நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும், இல்லை என்றால் ஏன் வாழ்ந்தாய் என்று இறைவன் என்னை கேட்பார் என்று இந்த சமுதாயத்துக்கு சொல்லி சென்ற கவியரசு கண்ணதாசன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று சாகாவரம் பெற்ற கவியரசு கண்ணதாசனுடைய நூற்றாண்டு விழா கோலாலம்பூருக்கு பிறகு இந்த லுமுட் நகரில் அதிகாரப்பூர்வமாக நடக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த ஆண்டு.